பரசிவம்சின்மயம் பூரணம் சிவபோக பாக்கியம் பரமநிதியம் பரசுகம் தன்மயம் சச்சிதானந்தமை பரமவேகாந்த நிலையம் பரமஞானம் பரமசத்துவமகத்துவம் பரமகைவல்யநிமலம் பரமதத்துவநிரதிசயநிட்களம்பூத பௌதிகாதாரநிபுணம் பவபந்த நிக்ரக வினோத சகலம் சிற்பரம்பரானந்த சொரூபம் பரிசயாதீதம் சுயம் சதோதயம் வரம் பரமார்த்த முக்தமௌனம் படனவேதாந்தாந்தமாகமாந்தாந்த நிருபாதிகம் பரமசாந்தம் பரநாத தத்துவாந்தம் சகச தரிசனம் பகிரங்கமந்தரங்கம் பரவியோமம் பரமஜோதிமயம் விபுலம் பரம்பரம் அனந்தமசலம் பரமலோகாதிக்க நித்திய சாம்ராஜ்யம் பரபதம் பரமசூக்ஷ்மம் பராபரமநாமய நிராதரமகோசரம் பரமதந்திரம் விசித்திரம் பராமுத நிராகரம் விகாசனம் விகோடனம் பரசுகோதயமக்ஷயம் பரிபவ விமோசனம் குணரகிதம் விசுவம் பதித்துவ பரோபரீணம் பஞ்சகிர்த்திய சுத்தகர்த்தத்துவம் தற்பரம் சிதம்பரவிலாசம் பகர்சுபாவம் புனித மதுல மதுலிதமம்பராம்பர நிராலம்பனம் பரவு சாட்சாத்கார நிரவயவங்கற்பனாதீத நிருவிகாரம். பரதுரிய அனுபவம் குருதுரிய பதமம் பகம்பகாதீத விமலம் பரமகருணாம்பரம் தற்பரம் கனசொற்பதாதீதம் இன்ப வடிவம் பரோக்ஷஞானாதீதம் அபரோக்ஷஞானானுபவ விலாச பிரகாசம் பாவனாதீதம் குணாதீதம் உபசாந்த பதமகா மௌனரூபம் பரமபோதம் போதரகிசகிதம் சம்பவாதீதமப்ரமேயம் பகரனந்தானந்தம் அமலமுசிதம் சிற்பதம் சதானந்தசாரம் சாங்க சௌபாங்கவிம் பாகார நிருவிகற்பம் பரசுகாரம் பம்பரம் பிரம்மவித்தம்பரானந்த புரணபோகம் பரிமிதாதீதம் பரோதயம் பரகிதம் பரபரீணம் பராந்தம் பரமார்ப்புதம் பரமசேதனம் பசுபாசபாவனம் பரமமோட்சம் பரமானுகுணவாதீதம் சிதாகாசபாஸ்கரம் பரமபோகம் பரிபாகவேதனவரோதயானந்தபதபாலனம் பரமயோகம் பரமசாத்தியவதீதானந்தபோக்கியம் பரிகதம் பரிவேத்தியம் பரகேவலாத்விதானந்தானுபவசத்தபாதாக்ரசுத்தபலிதம் பரமசுத்தாத்விதானந்தவனுபூதிகம் பரிபூதசிர்குணாந்தம் பரமசித்தாந்த நிகமாந்த சமரச சுத்த பரமானுபவ விலாசம். தருமிகும் சர்வசாதிட்டான சத்தியம் சர்வவானந்தபோகம் சாந்த சர்வாதார சர்வமங்கள சர்வசக்திதரமென்றளவிலா சகுண நிர்குணமுரு சலக்ஷண விலக்ஷண தன்மை பலவாக நாடி தம்மை நிகர் மறையலாம் இன்னும் அளவிட நின்ற சங்கரணநாதியாதி சாமகீத பிரியன் மணிகண்ட சீகண்ட சசிகண்ட சாமகண்ட சயசய வெணுந்தொண்டர் இதயமலர் மேவிய சடாமகுடன் மதனதகனன் சந்திர சேகரன் இடபவாகனன் கங்காதரன் சூலபாணி இறைவன் தனி முதலுமாபதி புராந்தகன் பசுபதி சொயம்பு மாதேவன் அமலன் தாண்டவன் தலைமாலை பூண்டவன் தொழுமன்பர் தங்களுக்கருளாண்டவன் தன்னிகரில் சித்தலாம் வல்லவன் வடதிசை சைலமெனும் ஒரு வில்வன் தட்சிணாமூர்த்தி அருண்மூர்த்தி புண்ணியமூர்த்தி தகுமட்டமூர்த்தியானோன் தலைமை பெருகணநாயகன் குழகனழகன் மெய்ச்சாமி நம் தேவதேவன்.
சம்புவேதண்டன் பிறப்பிலான் முடிவிலான் தாணுமுக்கண்களுடையான் சதுரன் கடாசலவுரிப் போர்வையான் செந்தழற்கரத்தேந்தி நின்றோன். சர்வகாரணன் விரற்காலகாலன் சர்வ சம்பிரம்மன் சர்வேச்சுரன் தகைகொள் பரமேச்சுரன் சிவபிரான் எம்பிரான் தம்பிரான் செம்பொற்பதம். தகவு பெருநிற்பேத நிற்கம்பமாம் பராசக்தி வடிவாம் பொற்பதம். தக்க நிற்காடின்ய சம்வேதனாங்க சிற்சக்தி வடிவாம் பொற்பதம். சாற்றரிய விச்சை ஞானங்கிரிய என்ன முச்சத்தி வடிவாம் பொற்பதம். தடையிலா நிர்விடய சிற்குண சிவானந்த சக்தி வடிவாம் பொற்பதம். தகுவிந்தை மோகினியை மானய செவிக்கும் ஒரு சக்தி வடிவாம் பொற்பதம். தாழ்விலி சானமுதன் மூர்த்தி வரை ஐஞ்சத்தி தஞ்சத்தியாம் பொற்பதம். சவிகற்ப நிருவிகற்பம் பெருமனந்தமா சத்தி சத்தாம் பொற்பதம். தடநிருபவ விவர்த்த சாமர்த்திய திருவருட்சத்தியுருவாம் பொற்பதம். தவாதசாந்தப்பதம் துவாதசாந்தப்பதம் தருமினை மலர்பூம்பதம். சகலர் விஞ்ஞானகளர் பிரளயாகலரிதய சாட்சியாகிய பூம்பதம். தனிவிலா அனுபக்ஷ சம்புபக்ஷங்களிற் சமரச முறும்பூம்பதம். தருபரஞ்சூக்குமந்தூலமிவை நிலவிய தமக்குள் உயிராம் பூம்பதம். சரவ சரவ பரிமித விவிதவான்ம பகுதி தாங்கும் திருப்பூம்பதம். தண்ட பிண்டாண்டவகிலாண்ட பிரம்மாண்டந்தடிக்க வருளும் பூம்பதம். தத்வதாத்விக சகசிருட்டி திதி சங்கார சகலகர்த்துரு பூம்பதம். சகசமல விருளகல நின்மல சுயம் பிரகாசங்குலவு நற்பூம்பதம். மரபுரு மதாதீத வெளிநடவிலானந்தமானடனமிடும் பூம்பதம். மன்னும் வினையொப்பு மல பரிபாகம் வாய்க்க மாமாயையை மிதிக்கும் பதம். மலிபிறவி மரளியினளந்து முயிர்தமையருளின் மறுவுரையெடுக்கும் பதம்.
வளரூர்த்த வீரதாண்டவ முதற் பஞ்சக மகிழ்ந்திடவியற்றும் பதம். வல்ல முயலகன் மீதி நூன்றிய திருப்பதம் வளந்தரத் தூக்கும் பதம். வல்வினையலாந்த விர்த்தழியாத சுத்த நிலை வாய்த்திட வழங்கும் பதம். மறைதுதிக்கும் பதம் மறைச்சிலம்பொளிர்பதம் மறைப்பாதிகை செய்ம்பதம். மறைமுடி மணிப்பதம் மறைக்கு மெட்டாப்பதம் மறைப்பரி யுகைக்கும் பதம். மறையவன் உளங்கொண்ட பதமமித கோடியா மறையவர் சிரஞ்சூழ் பதம். மறையவன் சிரசிகாமணியனும் பதமலர் கொண்மறையவன் வாழ்த்தும் பதம். மறையவன் செய்ய உலகமாக்கின்றவதிகார வாழ்வை ஈந்தருளும் பதம். மறையவன் கனவினுங்காணாத பதமந்த மறையவன் பரவும் பதம். மால்விடை வந்திடு மலர்பதந்தெய்வ நெடுமாலருச்சிக்கும் பதம். மால் பரவி நாடொரும் வணங்கு பதமிக்க திருமால் விழியிலங்கும் பதம். மால் தேட நின்ற பதமோரணந்தங்கோடி மாற்றையலங்கற்பதம். மான்முடிப்பத நெடிய மாலுளப்பதமந்த மாலுமறிவரிதாம்பதம். மால்கொளவதாரங்கள் பத்தினும் வழிபட்டு வாய்மை பெற நிற்கும் பதம். மாலுலகு காக்கின்ற வன்மை பெற்றடிமையின் வதிந்திட வழிக்கும் பதம். வரையுறு முருத்திரர்கள் புகழ்பதம் பல கோடி வயவுருத்திரர் சூழ்பதம். வாய்ந்திடு முருத்திரர்க்கியல் கொன்முத்தொழில் செய்யும் வன்மை தந்தருளும் பதம். வானவிந்திரராதி எண்டிசை காவலர்கள் மாதவத்திரணாம் பதம். மதியிரவியாதி சுரர் அசுரரந்தரர் வானவாசிகள் வழுத்தும் பதம். மணியுரகர் கருடர் காந்தருவர் விஞ்சையர் சித்தர் மாமுனிவரேத்தும் பதம். மானிருதர் பைசாசர் கிம்புருடரக்ஷர்கள் மதித்து வரமேற்கும் பதம். மன்னுகின்னரர் பூதர் வித்தியாதரர் போகர் மற்றையர்கள் பற்றும் பதம். வன்மை பெரு நந்தி முதல் சிவகணத் தலைவர்கள் மனக்கோயில் வாழும் பதம்.
மாதேவி எங்கள் மலை மங்கை என் நம்மை மென்மலர்க்கையால் வருடும் பதம். மரலியை உதைத்தருள் களற்பத மரக்கணை மலை கீழடர்க்கும் பதம். வஞ்சமறு நெஞ்சினிடையஞ்சலர விஞ்சுதிரன் மஞ்சுர விளங்கும் பதம். வந்தனைசை புந்தியவர் தந்துயர்ந்த வெந்திடவுன் மந்தனவிற்றும் பதம். மாறிலொரு மாறனுளமீரின் மகிழ்வீரி இடமாறி நடமாடும் பதம். மரக்கருணையும் தனி எறக்கருணையும் தந்து வாழ்விக்கும் உண்மை பதம். இரவுறும் பகலடிய நிருமருங்கினும் ஒருவரென வயங்கிய சீர்பதம். எம்பந்த மரவமெது சம்பந்த வள்ளன் மொழி என் மன மணக்கும் பதம். ஈவரசரெம்முடைய நாவரசர் சொற்பதிக விசை பரிமளிக்கும் பதம். ஏவலார் புகழ் எமது நாவலாரூரர் புகழிசை திருப்பாட்டுப்பதம். ஏதவூர் தங்காத வாதவூர் எங்கோவினின் சொன்மணி அணியும் பதம். எல்லூரு மணிமாட நல்லூரினப்பர் முடியிடை வைகி அருண்மென்பதம். எடுமேலணத் தொண்டர் முடிமேன் மறுத்திடவும் இடைவலிந்தேறும் பதம். எழில் பறவை இசைய ஆரூர் மருகினருள் கொண்டிராதழுது முலவும் பதம். இந்தொண்டர் பசியறக் கச்சூரின் மனைதொரு மிரக்க நடைகொள்ளும் பதம். இளைப்புறல் அறிந்தன்பர் பொதிசோறு அருந்த முனிருந்து பினடக்கும் பதம். எரிவிறகு விற்கவளர் கூடற்றெருத்தொருமியங்கிய விரக்கப்பதம். இருவைகை அங்கரையின் மண்படப்பல்காலெழுந்து விளையாடும் பதம். எங்கே மெய்யன்பருள் அங்கே நலந்தர விழுந்தருளும் அண்மை பதம். எவ்வண்ணம் வேண்டுகினும் அவ்வண்ணமன்றே இறங்கி ஈந்தருளும் பதம். என் போன்றவர்க்கு மிகு பொன் போன்ற கருணை தந்திதயத்திருக்கும் பதம். என்னுயிர என்னபதம் என்னுயர்க்குயிராயிலங்கு செம்பது மப்பதம். என்னறிவெனும் பதம் என்னறிவினுக்கறிவாயிருந்த செங்கமலப்பதம். என் அன்பெனும் பதம் என் அன்பிற்கு வித்தாய் இசைந்த கோகனகப்பதம்.
எந்தவம் எனும் பதம் என் மெய்த்தவ பயனாய் இயைந்த செஞ்சலசப்பதம். என்னிரு கண்மணியான பதமென் கண்மணிகளுக்கு இனிய நல்விருந்தாம் பதம். என் செல்வமாம் பதம் என்மெய் செல்வ வருவாயெனும் தாமரை பொற்பதம். என் பெரிய வாழ்வான பதமென் களிப்பாம் இரும்பதம் எனிதியாம் பதம். என் தந்தை தாயெனும் இணைப்பதம் எனுறவாமியற்பதம் எனட்பாம்பதம். என் குருவெனும் பதம் எனிட்ட தெய்வப்பதம் எனது குல தெய்வப்பதம். என் பொறிகளுக்கெலானல் விடயமாம் பதமெனெழுமையும் விடா பொற்பதம். என் குறையலான் தவிர்த்தாட்கொண்ட பதமெனக்கை பில்வை பாகும் பதம். எல்லார்க்கு நல்ல பதமெல்லாஞ்சை வல்ல பதமினையிலா துணையாம் பதம். எழுமன உடைந்துடைந்து உருகி நெகிழ்பத்தர்கட்கு இன்னமுதமாகும் பதம். எண்ணூரிற் பாலினர் நெய்யோடு சர்க்கரை இசைந்தன வினிக்கும் பதம். ஏற்றமுக்கணிபாகு கண்ணல் கற்கண்டு தேன் அன்ன மதுரிக்கும் பதம். எங்கள் பதம் எங்கள் பதம் என்று சமயத்தேவர் இசை வழக்கிடு நற்பதம். ஈரிலா பதமெலாம் தருதிரு பதமழிவிலின்புதவுகின்ற பதமே பதமே.